நாம் இதுக்கு முன்னால் Unit 8 திறனாய்வு பற்றி ஃபுல்லும் பார்த்தோம். அடுத்தது Unit 6இல் சிறுகதை பற்றிய செய்திகளை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சிறுகதை பற்றிய பொதுவான செய்திகளை பார்க்கலாம். அதுக்கப்புறமா சிறுகதையினுடைய ஆசிரியர்கள் ஒவ்வொரு பேரையாக வரிசையாக பார்க்கலாம். சிறுகதை பற்றிய பொதுவான செய்திகள். சிறுகதை கூறுகளை பெற்றுள்ளதாக கருதப்படும் பழந்தமிழ் இலக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்ககால இலக்கியம். பொருளொடு புணரா பொய்மொழி, பொருளொடு புணர்ந்த நகைமொழி என்ற தொல்காப்பிய வரிகள் கதை தொடர்புடையவை. காப்பிய கிளைக்கதைகள் சிறுகதை தொடர்பானவை. ஆங்கிலேயர்களின் தொடர்பால் சிறுகதை தனி இலக்கியமாக வளர்ந்தது. முதல் சிறுகதை தோன்றிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். உலக சிறுகதையின் முன்னோடிகள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலன் போ, கோகல். உலகின் முதல் சிறுகதை ரிப் வான் விங்லே, ஆசிரியர் இர்லிங், இடம் வாஷிங்டன். உலகின் முதல் சிறுகதை தொகுதி த ஸ்கெட்ச் புக். இதுவும் ரிப் வான் விங்லே என்ற கதையை உள்ளடக்கியது தான். 1819இல் வெளியிட்டிருக்காங்க. சிறுகதை உலகின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஹாவ். சிறுகதைக்கென நோபல் பரிசு பெற்றவர் சோலோஹாவ். சிறுகதை தோன்றிய முதல் இந்திய மொழி வங்காளி. தமிழ் சிறுகதையின் முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். முதல் தமிழ் சிறுகதை எது அப்படின்னா வாவேசு ஐயர் எழுதிய குளத்தங்கரை அரசமரம். முதல் சிறுகதை தொகுதி எதுனா வாவேசு ஐயருடைய மங்கையர்க்கரசியின் காதல். சிறுகதையின் தந்தை வாவேசு ஐயர். சிறுகதை மன்னன் தமிழ்நாட்டு மாப்பாசான் யாருன்னா புதுமைப்பித்தன். வீரமாமுனிவரின் பரமார்த்த குறுகதைகள் இதுதான் முதல் ஏளன நூல். 1845இல் வெளியிட்டிருக்காங்க வீரமாமுனிவரினுடைய பரமார்த்த குறுகதைகள். இது முதல் ஏளன நூல் 1845. வீரசாமி செட்டியார் வினோத ரசமஞ்சரி 1877. செல்வ கேசவராய முதலியார் அபிநவ கதைகள். சபாபதி முதலியார் எழுதிய 12 நீதி கதைகள் 1902இல் வெளியிட்டிருக்காங்க. ராமானுஜலு நாயுடு அவர் எழுதிய ஆசையின் முடிவு இது 1910இல் வெளிவந்திருக்கு. கா. நமச்சிவாய முதலியார் எழுதிய புலவர் வறுமை 1911இல் வெளியிட்டிருக்காங்க. மாதவ ஐயர் எழுதிய குசியர் குட்டி கதைகள் இது இந்து இதழில் வந்திருக்கு. மொழிபெயர்ப்பு கதைகள் அடங்கியது. அதே போல் பார்த்தீங்கன்னா 1916இல் இதை வெளியிட்டிருக்காங்க. நன்றி.